இன்றைக்கி நாம் சிலோன் பசலை வளர்ப்பு முறையும் அதனுடைய பயன்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாங்க. இதோட வேறு வேறு பேர்லாம் இருக்குங்க. கோழி பசலை, குத்து பசலை, ராசாத்தி கீரை, செடி பசலை. இதோட மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் மண், களிமண், மணலை தவிர எந்த மண்ணில் வச்சாலும் இது ரொம்ப நல்லா வளரும். கலவைன்னு பெருசாக நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை, மண்ணில் வச்சாலே போதும். சன்லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் இருக்கிற வெயில் போதுங்க. வேர்லாம் நிறைய கிடையாது, சின்ன வேர் தான். அதனால சின்ன பாட்லேயே இதை வைக்கலாம். இதை வளர்க்கும் முறை எப்படி எப்படிலாம் வளர்க்கலாம்னா, ஸ்டெம் கட்டிங். சும்மா அந்த கீரை இலையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ஸ்டெம்மை நீங்கள் அப்படியே நட்டு வச்சாலும் வளராங்க. அப்படின்னா இதுக்கு விதை இருக்குங்க. அந்த விதை, அந்த பூவோட அந்த விதைங்க இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து போட்டிங்கனாலே இது வளர்ந்துடும். பூச்சி தாக்குதல்னு பார்த்தா எதுவுமே கிடையாதுங்க. எந்த ஒரு பராமரிப்பும் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளரும். இந்த கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இந்த கீரையில் வைட்டமின் ஏ, சி இருக்குங்க. அப்புறம் இரும்பு சத்து, கால்சியம் அதிகமாக இருக்குங்க. இந்த கீரையை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம சாப்பிட்லாங்க. இது புற்றுநோயை தடுக்கும் ஆற்றல் உள்ளதுங்க இந்த கீரையில். அப்புறம் இந்த கீரை வந்து குளிர்ச்சியான தன்மை, அதனால் உடல் சூட்டை குறைக்கும்.